உன் சங்கத்திலே வானாமா, இத்தோட உங்க அம்மா வீட்லயே கடந்துருமா.
அத்தை அத்தை வேணாம் அத்தை, அத்தை அத்தை வேணாம் அத்தை, அத்தை வேணாம் அத்தை, அத்தை அத்தை வேணாம் அத்தை, அத்தை அத்தை வேணாம் அத்தை.
நீ குழந்தைய பெத்து கொடுக்க மாட்ற, ஒன்னும் பெத்து கொடுக்க மாட்ற. நீ ஏன் வா, நீ தயவு செய்து என் புள்ள வரத்துக்குள்ள வந்துரு, மரியாதையா வந்துரு வா.
அத்தை அம்மா வர பார்த்தாங்கன்னா கஷ்டப்படுவாங்க அத்தை. ஏதாவது ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துக்கலாம் அத்தை.
வான்ற நான் உன்னை ஒழுங்கா வந்துரு வா.
வேணாம் அத்தை, அத்தை வேணாம் அத்தை, சொன்னா கேளுங்க அத்தை.
உங்க அம்மா கஷ்டப்பட்டா எனக்கு என்ன, கஷ்டப்படல எனக்கு என்ன வந்துச்சு வா.
அத்தை அத்தை வேணாம் அத்தை.
ஏமா வெளில வாமா நீ.
வாங்க சம்மந்தி, வாமா. ஏன் நின்னு இருக்கீங்க? ரெண்டு பேரும் உட்காருங்க.
சம்மந்தி உன் பொண்ணை இங்க விட்டுட்டு போலான்னு வந்துக்கிறேன் நானு. சம்மந்தின்னு கூப்பிட்டு இப்பதான் உபசரிச்சுனுக்கிறேன்.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? என்ன ஆச்சுமா?
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? உன் பொண்ணு குழந்தையே இல்ல, நீ ஏன் பத்திரமா வீட்டுல வச்சுக்கோ. என் பிள்ளைக்கு ரெண்டா கல்யாணம் பண்ணிட்டு போறேன்.
ஐயோ சம்மந்தி, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சம்மந்தி. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சம்மந்தி. வாழ்க்கை போயிடுச்சுன்னா இன்னொருத்தி இருக்கிறா, அவளுக்கு நான் என்ன பண்ணுவேன்? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
என் பொண்ணு இழுக்கிறியா? இதுக்கு மேல ஏன் உன் பொண்ணு இங்க இருக்க, என் வீட்டுல இருக்க தேவையில்ல, நீயே வச்சுக்கோ. இவ்வளவு தூரம் பேசுற நீ.
ஐயோ ஐயோ சம்மந்தி சம்மந்தி, இங்க பாருங்க, நான் அந்த மாதிரி அந்த அர்த்தத்துல எல்லாம் சொல்லல சம்மந்தி. தயவு செய்து மன்னிச்சிருங்க சம்மந்தி. என் பொண்ணை கூட்டின்னு போங்க சம்மந்தி. உங்களுக்கு அது புரியும் தான் சம்மந்தி நான் அந்த மாதிரி சொன்னேன். தயவு செய்து என் பொண்ணை கூட்டின்னு போயிடுங்க. அவ வாழ்க்கை எப்படி போயிடுச்சுன்னா ரெண்டாவது இருக்கவளுக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க. தயவு செய்து கூட்டின்னு போயிடுங்க.
மா நீ ஏமா ரொம்ப கெஞ்சின்னு இருக்க? விடுமா, அவங்க பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே பண்றேன்றாங்க, எப்படி பண்றாங்க நம்ம பாத்துக்கலாம். நீ போமா அமைதியா.
ஓ, இந்த அளவுக்கு உனக்கு திமிராயிடுச்சா? இதுக்காகவே என் பிள்ளைக்கு இன்னொரு மாசத்துல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாருடி.
ஐயோ சம்மந்தி, அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பேசுறா. ஏன்டி நீ வேற இந்த டைம்ல?
ஏ, இந்த நடிப்புலாம் நடிக்காத இங்க. உன் பொண்ணு இவ்வளவு தூரம் பேசு, குழந்தை பெத்துக்க வக்கு இல்ல, இவ்வளவு தூரம் பேசுகிறது.
மா நீ சும்மா இரு. அவங்க எவ்வளவு பேச்சு பேசியிருக்காங்க தெரியுமா? இங்க பேசுனது கம்மி தான், வீட்டுல என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். நீ வாயை மூடி உன் வேலையை பாருமா.
ஐயோ ஆண்டவா, என்னப்பா நீ எங்களை மட்டும் ஏன்பா இப்படி சோதிக்கிற? இந்த பொண்ணு புரிஞ்சுக்காம பண்றாளே.